அக்கா ஸ்டெலினா விடுதா? ஸ்டெலினா விடுதா?
ஓ இது ஓ
நிக்கிறா? வேற ஸ்டெலினா?
செலினா செலினா
ஆ ஸ்டெலினா வணக்கம். இப்படிக்கா அப்படியா? ஸ்டெலினா நித்திரையா நீங்க? ஸ்டெலினா நித்திரையா? அச்சோ, ஒளிப்பிட்டு வாங்க. நாங்க ஒழிப்பு இல்லையா? நல்ல படிப்பாளியா நீங்க? கேட்குறேன், நல்ல படிப்பாளியா? எல்லாம் திகிரியா எல்லாம் எல்லாம் அவன் அவன் இப்படி படிக்கிறான் ஆர்வம் டேய் அண்ணாவா அது? சரி, இப்போ ஸ்டெலினா எத்தனை அம்மாண்டு
அஞ்சு வருஷமா.
இந்த வருஷம் ஆறு. ஆனால் உங்களை பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா ஆளும். ஆறாம் ஆண்டு சொல்லாத, ஒரு ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு. சரி, அப்ப ஸ்டெலினாக்கு முதல்ல வாழ்த்துக்கள். என்னத்துக்கு வாழ்த்துக்கள்? ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிட்டீங்களா? உண்மையா? எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அதுக்காக வேற இல்லை, நாங்கள் வேற எதுக்குல சொல்லுங்க. நான் வாழ்த்துக்கள் தெரியுமா? ஏமாந்து நான் வந்து சொல்லுவோம். ஏமாந்து நான் ஏமாந்துருப்பேன். நான் சொல்லுங்க, ஏமாந்துருப்போம். ஆ என்ன இருமலா? ஆ அப்படியா? ரைட். அப்ப ஸ்டெலினா, முதல்ல எங்களுடைய டிஎன்டி சபை சார்பாக நீங்கள் புலமை பரிசல் பரீட்சையில சித்தியடைந்ததுக்கு வாழ்த்துக்கள். இப்ப எத்தனை மார்க்ஸ் எடுத்தீங்க? நூற்றி ஐம்பத்தாறு.
ஐம்பத்தாறு நூற்றி முப்பத்தொம்பது.
எத்தனை கட்டவும்? நூற்றி முப்பத்தொன்பது. கொஞ்சம் கூட எடுத்தீங்க அப்படியா? ஏன் மிச்சம் வாங்க இல்லை? மிச்சம் மார்க்ஸ் வேணாமா? இல்லை கஷ்டமா பேப்பர்? கஷ்டப்பட்டு படிச்சீங்களா? ஆ, அப்போ எப்படி இந்த மாதம் வந்துச்சு? படிச்சால வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கூட படிச்சுக்கலாம் அப்படியா? அப்படியா? சரி, இப்போ ஸ்டெலினா வந்து புலமை பரிசல் பரீட்சை பாஸ் பண்ணதால நாங்கள் வந்துட்டு அதை வாழ்த்தி உங்களுக்கு ஒரு பண்டல் பேக்கெட் கொண்டு வந்திருக்கோம். என்ன பேக்கெட்? பண்டலா ஒரு பெரிய பக்கெட். சரியா? ஒரு சாக்லேட் பாஸ்கெட் பண்ணுங்க. ரெண்டு நாள் பண்ணுவோம். தூக்குவீங்களா? பரவாயில்லையா? பரவாயில்ல இருக்கா இல்லையா? ஆனா ஒரு விஷயம், இது யாருக்கும் சாப்பிடக்கூடாதா? யாரு பாஸ் பண்ணாங்களோ அவங்க மட்டும் தான் சாப்பிடலாம்.
ஸ்டூடெண்ட் வந்தாலும் தெரியும்.
தெரியுமா உனக்கு? அப்ப கம்முன்று தெரிஞ்சா மாறக்கூடாது. சரி, ஓகே. பாஸ்கெட் பேரமா இருக்கா? இருப்போமா? சரி, அப்ப பிள்ளைக்கு அதுல நிறைய சாக்லேட் கொடுத்து விட்டுருக்கு. ஏன்னா அவ்வளவு மகிழ்ச்சியா நீங்கள் பாஸ் பண்ணதால அவங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா. சரியா? நீங்க மட்டும் தான் பாஸ் பண்ணீங்க அப்படியா? அப்படியா? அப்படி இல்லையே. சரி, என்னென்ன சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் தானே, ஒன்று ரெண்டு மார்க்ஸ்கள் டிஃப்ரெண்டா வரும். அதனால கொஞ்சம் குறைய மார்க்ஸ் எடுத்து நிறைய பேர் ஃபெயில் பண்ற பழக்கத்துல நீங்க தான் அதிக மார்க்ஸ் எடுத்து பெருமைப்படுத்திக்கிறீங்க. சரி, அதனாலதான் மகிழ்ச்சி தாங்க இல்லாம எங்களை உடனுடன் அனுப்பினான், சுட சுட அனுப்பினான். எப்போ வந்த சண்டைக்கு?
கிளியர்.
பின்னரம் வந்ததில்லை பாருங்க, இதை வந்துட்டுனா நான் சொல்லிதான் வந்தேன். சரி நான் நித்திரையா அடி சொல்லுவோம் தண்ணி ஊற்றி. நல்ல காலம் நீங்க ஒழிப்பிட்டீங்க, இல்லாட்டி அப்படி தான் ஒழிப்பிருப்பேன் நான். சரியா? ஹாப்பியா பிள்ளைங்க? அப்ப சரி, அப்ப மென்மேலும் நல்லா படிச்சு நல்ல இடத்துக்கு வர வேணும். என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல? டாக்டர். அப்ப அண்ணாக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும் நீ ஆகும்போது. வயசு போயிருந்தானே இப்பயே முப்பது என்ன நாற்பது ஐம்பது மாதிரி. நீ என்னடி நீ திரும்பி காட்டுற வயசு மாதிரி. எனக்கு வருத்தம் வந்தா ஊசி போட வேணும், ஆனா காசு தரக்கூடாது. காசு வேண்டுவீங்களா?
அப்புறம்
டேய் நீ கும்பிடுறா, ஏ அவள் லேட் ஆகுமா? நீ என்ன ஆக போற?
நான் யோசிக்கிறேன்.
யோசிக்கல, நீ யோசிக்க வேணாம்.
யோசிக்கிறேன்.
சரி சரி, ஓகே. ஹாப்பியா பிள்ளைக்கு? சரி, அப்ப நல்லா படிச்சு ஓஎல் பாஸ் பண்ண வேணும், அப்புறம் ஏஎல் பாஸ் பண்ணணும், கேம்பஸ் போக வேணும், அப்படித்தானே? ஓகே, அப்ப நல்லா படிங்க என்ன. சரி, யார் கொடுத்தது அப்ப இந்த சாக்லேட் பாக்கெட்? யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? என்ன சாக்லேட் ஸ்கேன் பண்றியா? ஏதாவது இருக்கா அதுல? ஆ, ஏதோ பேர் போட்டிருப்பாங்களாண்டு. இவ்வளவு சாக்லேட் இருக்குல்ல, எது உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்? இந்த அவனும் கொடுத்துறா, ஏதோ வாய்க்கா கொடுக்கவே கொடுக்காது. அவன் குண்டு அவன் சக்கரை எல்லாம் வந்துருப்பாரு இருக்கா அவன்டே.
அது அது அது
மச்சான் புரிஞ்சு சொல்ல எங்களுக்கு போய் எடுத்து போயிடும்.
அது பரவாயில்ல.
பரவாயில்லையா?
நான் வேணும்.
வேண்டுப்பியா?
ஓ வேணும்.
பெரிய தாராள மனசு. நீ நம்பர் நோட் பண்ணு, அப்பப்ப வேணாம் அண்ணன் கூடுவார். சொல்லுங்க, சரி, யார் கொடுத்தது?
சிலோதி சிலோதி
அரே சிலோன்றதாரு கொடுத்தது ஒரு போய்.
ஏ போயிட ரெண்டு பேரும்
நீ கொடுத்துருக்க மாட்ட.
நான் கொடுத்துருக்க மாட்டேன்.
யாரம்மா கொடுத்தது? யாரு? உங்களோட சொந்தம் தான். என்ன ரொம்ப தூரமா இருக்காங்க. யாரு தெரியலையா? கெஸ் பண்ணுங்க. ரெண்டு உத்தரம் இல்லையா பாய்ஸ்ல வெளியில? ஆமா பாய்ஸ்ல வெளியில. அப்படி அப்பளம் மறந்துட்டியாடி? அப்பாட பேர் என்ன?
ரஜீஸ்கர் ரஜீஸ்கர்
சாரி, அவர் இல்ல, விஜயகாந்த் தான் கொடுத்தோம் உங்களுக்கு.
மாமா
மாமாவா? என்ன பேர்?
ஸ்டீவன்
ஸ்டீவன் மாமா. நோ, வேற பேர் அவரு.
பாப்பா
அவர் மாமா தான். ஸ்டீவன் மாமா இல்ல, நான் மாமா தான்.
முதல்ல நேரா ரூபா பண்ணி இன்னொரு போஸ்ட் நினைக்கிறேன். ரிஷ்மன் என்ன முறை உங்களுக்கு? மாம்ஸ் அவர் தான் கொடுத்தார். சரியா? அவர் தான் ரொம்ப தூரமா இருந்து நீங்க இந்த மாதிரி சித்தி இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியில எங்களை அனுப்பி விட்டார். சரியா? ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவருக்கு மாமாக்கு?
Thank
வேற மிஸ் you மாமா, லவ் you மாமா, நான் நல்லா படிப்பேன், டெய்லி அனுப்புங்க சொக்கான்னு சொல்ல. சரி, ஓகே, ஹாப்பி தானே? ரைட்.
Thank you.
Thank you, welcome. உங்களோட தேங்க்யூக்கு ஸ்டெலினா குட்டி அதிக தெரியும். நீங்க கட்டிக்காரி என்ற விஷயம் நார்மலாவே எனக்கு வெள்ளனையே தெரியும். எலக்யூஷன்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து ஒவ்வொரு விஷயத்துலயும் படிப்பு தானா வர்றது மட்டும் இல்லாம உங்களோட திறமை, அஹ் நீங்க எவ்வளவு ஒரு ஆசை, படிப்புல எவ்வளவு ஆர்வம் என்ற விஷயம் நான் பார்த்து எவ்வளவு தூரம் சந்தோஷப்பட்டிருக்கிறேன். அதே நேரம் அஹ் நாங்க எதிர்பார்த்த ஒன்று ஸ்டெலினா கட்டிக்காரி என்ற விஷயம் ஃபேமிலிக்கே தெரியும். அதை இந்த பிள்ளை சாதிச்சு காட்டியிருக்கு. சரியான சந்தோஷம். அதே நேரம் நாங்களுமே ஆஹ் எங்கட காலத்துல இருந்து ஒரு மார்க்ஸ் ரெண்டு மார்க்ஸ் அப்படியான ஒரு கவலையான இடங்கள்ல அந்த ஸ்காலர்ஷிப் என்ற விஷயம் விட்டு நாங்க. ஆனா எங்களை பிள்ளை இன்னைக்கு இவ்வளவு எடுத்து பாஸ் பண்ணிருக்குன்ற விஷயம் பெருமையான விஷயம். அத்தீர ரிச்மண்ட் ரிச்மண்ட் மாமாட வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சரியா?
Um, thank you.
அது மாமா தான் அனுப்பினவர். Okay,
Uh,
okay, bye.
bye.
God bless you.